புத்தனிலே குடியிருந்த நாகாத்தா என குத்தமிங்கு கண்டாயோ நாகாத்தா. புத்தனிலே குடியிருந்த நாகாத்தா என குத்தமிங்கு கண்டாயோ நாகாத்தா. ஆவேசம் கொண்டாயோ நாகாத்தா, இங்கு பிரவேசம் செய்தாயோ நாகாத்தா. ஆவேசம் கொண்டாயோ நாகாத்தா, இங்கு பிரவேசம் செய்தாயோ நாகாத்தா. அரடியம்மா சோழபுர நாகாத்தம்மா, பரடியம்மா கிருஷ்ணபுர நாகாத்தம்மா. அரடியம்மா சோழபுர நாகாத்தம்மா, பரடியம்மா கிருஷ்ணபுர நாகாத்தம்மா. புத்தினிலே குடியிருந்த நாகாத்தா என குத்தமிங்கு கண்டாயோ நாகாத்தா. புத்தினிலே குடியிருந்த நாகாத்தா என குத்தமிங்கு கண்டாயோ நாகாத்தா. மன்மத வருஷத்திலே சித்திர மாசத்திலே ஞாயிற்றுக்கிழமையிலே நாகாத்தா நீ தோட்டம் காற்றி நின்றாய், சீற்றம் எடுத்து நின்றாய், வேப்பம் மரத்தடியில் நாகாத்தா.
ஓம் சுக்லாம் பிரதமவிஷ்ணும் சசீர்ணம் சசிம் பிரசன்னவனம் தாயேத் சர்வகுணோபசாந்தே. ஓம் பூ ஓம் பூ சோம் ஜனக ஓம் தவ ஓம் சத்யம் தத்சதுர்வண்யம் பர்கோ தேவஸ்ய தீமே தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓமாபக ஜோதிரசகாமிருதம் பிரம்மா பூர்புவ சுவரோம். கேக்குதா? மமோபாத்த சமஸ்த துவேஷோத்தரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீ ஸ்ரீ கங்கை அம்மன் நாம புராதன புராணம் கரிஷ்யே. ஓம். இது வந்து கங்கை அம்மன் கோவில். இந்த பேரு அருள்மிகு கங்கை அம்மன் கோவில்னு பேரு. கிட்டத்தட்ட இந்த கோவில் வந்து 150 வருஷமா திறந்த வெளியில இருந்தது. இப்போ 2019 கும்பாபிஷேகம் நடத்தி சுற்றுச்சுவர்லாம் எழுப்பி இந்த கோவில்ல வந்து அம்மனை ஸ்தாபிதம், புது அம்மனா ஸ்தாபிதம் பண்ணாங்க. பழைய அம்மன் வந்து சின்ன அம்மன் உள்ள இருக்கிறத பார்த்திருப்பீங்க. அது வந்து சின்ன அம்மன் கோவில். கிட்டத்தட்ட 3 பரம்பரையா நிர்வாகஸ்தர்களா இருந்து இது பண்ணிட்டு வராங்க. இப்ப இருக்கிற இல்ல, தானாக சுயம்புவா இருந்தது.
எப்படி உருவானாங்க இந்த அம்மா?
இது வந்து சுயம்புவா வந்த உருவம், சின்ன உருவம், பெரிய உருவம்.
சுயம்பா தான் உருவானது.
ஆமா ஆமா, சுயம்பா குளத்துக்கரையிலே கிடந்து சும்மா கீழே கிடந்தது. இது மயான பூமியா இருந்த இடம். ஆல்ரெடி இது வந்து மயான பூமி காரியம்லாம் செய்யற இடமா இருந்தது. அதை சீர்திருத்தி ஊருக்கு ஒரு நல்ல கோவில் வேணுங்கிறதுக்காக, அம்மன் கோவில் வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கங்கையம்மன் கோவிலை ஏற்படுத்தினாங்க.
அம்மா வந்து அந்த கிடைச்சுங்களா?
ஆமா, குளம் இல்லை, முன்னாடி இது குளமே கிடையாது, வந்து கட்டாந்தரை தான்.
ஆ
அப்புறம் இவங்க வீடு கட்ட வைக்க இது வந்து ஒரு ஐயர் கொடுத்த தானம். இந்த குளம் வந்து ஐயர் கொடுத்த ஒரு தானம் இடம், ஒரு 1.5 ஏக்கர் இடம் அது.
ம் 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 ஆ
அந்த இடம் கொஞ்சம் கொஞ்சமா மண்ணெல்லாம் தோண்டி கிண்டி பள்ளமாயிட்ட உடனே எல்லாரும் சேர்ந்து ஊருக்கு ஒரு குளம் வேணுங்கிறதுக்காக ஏற்படுத்துறாங்க. இந்த குளத்துக்கு வரத்துக்காலும் கிடையாது, போக்குக்காலும் கிடையாது, ரெண்டும் கிடையாது.
ஆ
அதனால மழை பெஞ்சு தேங்குற தண்ணி, அதை விட செயற்கையா டேங்கர் மூலமா அடிக்கிற தண்ணி, இதுதான் சுத்தமான குளம்.
ம்
இது கங்கம்மனுக்கு அபிஷேகத்துக்காக அந்த வேணுங்கிறதுக்காக அந்த குளத்தை அப்படியே பராமரிச்சு உள்ள அக்ரஹாரத்துக்காரங்கெல்லாம் சேர்ந்து இதை பராமரிச்சுட்டு.
ம் அங்கே அம்மா கிடைச்சாங்க, அம்மா சொல்ல
ஆமா, அப்ப அந்த சிலை கீழே கிடந்த சிலையை எடுத்து சுயம்பா இருந்தாலும் யாருமே பார்க்காம இருந்த இடத்துனால அதுக்கு பேரு சுயம்பு சிலை, அதுக்கு பேரு.
ம்
அந்த அம்மனுக்கு கிட்டத்தட்ட ஒரு 150 வருஷமா அது அப்படியே தான் இருந்தது கோவில்லாம்.
150 வருஷம்.
ஆமா, கோவில் கட்டாம ஒரு 3 தலைமுறையா அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அதனால அந்த 150 வருஷமா பூஜையே இல்லாம இருந்ததுனால இதுக்கு ஒரு கும்பாபிஷேகம் பண்ணி இதுக்கு ஒரு இது பண்ணணும்னா கும்பாபிஷேகம் பண்ண பிறகு நல்லா டெவலப் ஆயிடுச்சு. இப்ப நிறைய சுத்தி சுவரெல்லாம் கட்டி கிணறுலாம் எடுத்து இந்த அளவுக்கு டெவலப் பண்ணியிருக்காங்க.
ம்
இன்னும் நிறைய வளர்ச்சி வரணும். அதுக்கு பொதுமக்கள்லாம் கொஞ்சம் ஒத்துழைக்கணும். அவங்க பொருளை இதெல்லாம் செஞ்சாங்கன்னா.
நம்ம அம்மா என்ன பலன், என்ன வாழ்க்கை?
சொல்றேன். இந்த அம்பாளுக்கு வந்து மெயினா எலுமிச்சம்பழம் தான் முக்கியம். 2 எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வேற ஒண்ணுமே வாங்கிட்டு வேணாம், அர்ச்சனை பண்ண வேண்டாம், மந்திரம் சொல்ல வேண்டாம், ஒண்ணும் சொல்ல வேண்டாம்.
ம்
ரெண்டே ரெண்டு எலுமிச்சம்பழத்தை வந்து அம்மனோட பாதத்துல வச்சு வாங்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. ஒரு எலுமிச்சம்பழம் திருப்பி கொடுப்போம், ஒரு எலுமிச்சம்பழம் அம்மன்ட்டே வைப்போம்.
ஆ
அதை கொண்டு போய் 27 நாள் அதுக்குள்ள எல்லாம் நடந்துரும். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ எல்லாம் நடந்துரும்.
என்ன வேண்டாலும் அது.
அதே மாதிரி நிறைய நடந்திருக்கு.
ஆ
நிறைய குழந்தை இல்லாதவங்க கருத்தரிச்சிருக்காங்க.
ஆ
கல்யாணம் ஆகாதவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம், ஆண் பெண் 2 பேர் கல்யாணம் ஆயிருக்கு.
அதாவது பரிகாரம் மாதிரி இருக்கா எப்படி? அது
ஆமா, இது பரிகாரம் மாதிரி இல்ல, ஒரு அருள், அம்மனோட அருள் போதும், வேற எதுவுமே தேவையில்லை.
எலுமிச்சை வாங்கிட்டு வந்தால் போதும், வச்சுட்டு ஒன்று வீட்டுக்கு போய் கொடுப்பீங்களா?
தேங்காய் வளத்துல பாக்கி ஆமா ஒண்ணுக்கு விட்டு கொடுப்போம்,
கல்யாணம் ஆகலை, திருமணம் அது கூட
ஈஸியா ஆயிடும். ஒரு 27 நாளைக்குள்ள அவங்களுக்கு ஒரு நல்ல தகவல் வரும். அப்படி வந்தவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க.
எவ்வளோ பேருக்கு அந்த மாதிரி நிறைய பேர்?
நிறைய பேர் வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச நான் அந்த ஒரு வருஷம் அந்த கோயில இருக்கிறேன்.
ஆ
ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட ஒரு 30 பேருக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு.
30 பேருக்கு நடந்துருக்கும்.
வந்து தினம் அவங்களும் கும்பிடுறாங்க.
ஆ
அது தவிர இங்க இருக்கிற அந்த நாகர் சன்னதி இருக்கு, நாகர், நாகராஜ, நாக சன்னதி, பிள்ளையார். இங்க விசேஷம் என்னன்னு கேட்டா அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்துருக்கு.
ஆ
இது எங்கேயுமே அபூர்வம் கிடையாது, இது கிடையாது.
அது என்ன?
இது வந்து ஸ்தல விருட்சம் வந்து 2 வருஷம், ஒரு வருஷம் மட்டும் இல்ல, ரெண்டே ரெண்டு வருஷம்.
ஆ
எல்லா இடத்துலயும் கபாலீஸ்வரர் கோயில ஒரு வருஷம் தான் இருக்கும். புன்னை மரம் ஒரு வருஷம் தான் அங்க ஸ்தல விருட்சம். இது இங்க 2 விருட்சம், அரச மரம் ஒண்ணு, வேப்ப மரம் ஒண்ணு.
ம்
இந்த அரச மரமும் வேப்ப மரமும் என்னன்னு கேட்டா ஆக்சிஜனை காலை நிறைய வெளியில விடும், நைட்ல கார்பன் டை ஆக்சைடை வெளியில விடும்.
ம்
இந்த ஆக்சிஜனை நல்லா சுவாசிச்சாங்கன்னா காலம்பரம் 6:30 மணிலேருந்து 8:30 மணி வரை இந்த மரத்தை சுத்தினாங்கன்னா 108 சுத்தோ 54 சுத்தோ 27 சுத்தோ சுத்தினாங்கன்னா அவங்களுக்கு ஈஸியா வாழ்க்கையில எல்லாம் முன்னேறினா இருக்கும், எல்லாம் நடந்துரும்.
ம் சரி, எல்லாம் முடிஞ்சிடும். என்ன நினைக்கிறாங்க என்றாலும்
என்ன எல்லாம் கரு உண்டாகும்னா கரு உண்டாகும், கல்யாணம் ஆகணும்னா கல்யாணம் ஆகணும், வியாபாரம் நடக்கணும்னா அதாவது 6:30 to 8:30க்குள்ள சுத்தணும்.
காலைல எத்தனை மணிக்கு? 6 இருந்து 8:30க்குள்ள.
ஆமா, சூரிய உதயம் ஆகி அரை மணி நேரத்துக்கு மேல அப்புறம் நடு இதுக்கு வரதுக்குள்ள 8:30 மணிக்குள்ள சுத்தியாங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும் இவங்களுக்கு. இது கண்கூடா நிறைய பேரை செஞ்சிருக்காங்க, வந்து சொல்றாங்க, மறுபடியும் மறுபடியும் புடவை சாத்துறாங்க, அம்மனுக்கு வந்து கொண்டு வந்து சாத்துறாங்க. நிறைவேறிடுச்சு சார், நல்ல உத்தியோகம் கிடைச்சிருச்சு சார், நல்ல இது கிடைச்சிச்சு சார், நான் ஃபாரின் போறேன் சார் அப்படின்னு நிறைய வந்து சொல்றாங்க.
ஆ ஆ
நிறைய எல்லாருக்கும் நல்லா அம்பா எல்லாரும்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ வருவாங்க நம்ம கோயில்?
ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் வருவாங்க, அவ்வளவுதான் வருவாங்க, அவ்வளவுதான் வருவாங்க.
20 பேர் வருவாங்க.
மற்ற விசேஷ காலங்கள்ல நல்ல எல்லாம் வரும். செவ்வாய் வெள்ளி இங்க விசேஷம். செவ்வாய் வெள்ளிக்கு, ஆமா, செவ்வாய் வெள்ளியில ஒரு 100 பேர் வருவாங்க.
இப்போ வண்டியில் காரில் போகிறவங்க கூட வந்து இறங்கி போவாங்க. 100 பேர் வருவாங்க.
செவ்வாய் வெள்ளியில
கோவில் தினசரி எந்த டைம் திறக்கும்?
காலையில 6:30 மணிலேருந்து 9:30 மணி முடிய, சாயந்தரம் 5:30 மணிலேருந்து 8:30 மணி முடிய கோவில் திறந்து பண்ணும்.
8:30 மணி.
காலம்பு, ஆமா, தினம் காலையில வந்து அபிஷேகம் உண்டு, அம்மனுக்கு தினம் அபிஷேகம் உண்டு, நைவேத்தியம் உண்டு, எல்லாம் உண்டு.
என்னென்ன பூஜை நடக்குது மாதந்தோறும்?
சாயந்தரம் வந்து அபிஷேகம் கிடையாது, ஒரு கால அபிஷேகம் தான், ஒரு கால பூஜை தான் உண்டு. மற்றபடி விசேஷம்லாம் ஆடி கடைசி ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊற்றுவாங்க இங்க.
வருஷத்துல?
ஆமா, ஆடி மாசத்துல கூழ் ஊற்றுவாங்க. நவராத்திரி கொலு உற்சவம் உண்டு. மற்றபடி சிவன் கோவில் என்னெல்லாம் விசேஷம் அம்பாளுக்கு நடக்குதோ அந்த விசேஷங்கள்லாம் இங்க நடக்கும்.
மாதந்தோறும் என்ன? மாதந்தோறும்
மாதந்தோறும் சங்கடகர சதுர்த்தி, பிள்ளையாருக்கு சங்கடகர பூஜை. இங்க வந்து பைரவர் கிடையாது, அதனால பைரவர் கிடையாது. செவ்வாய்க்கிழமை தோறும் இங்க துர்க்கைக்கு பூஜை நடக்கும், ராகுகால பூஜை நடக்கும்.
ராகுகாலம்.
பின்னால் வந்து பூஜை நடத்துறாங்க.
என்னென்ன சாமி இருக்காங்க நம்ம கோவில்?
இங்க வந்து சுத்து பிரகாரத்துல பாத்தீங்கன்னா முதல்ல பிள்ளையார்ல இருந்து ஆரம்பிப்போம். பிள்ளையார், அதுக்கப்புறம் மகேஸ்வரி, வைஷ்ணவி, துர்க்கை, இந்த பக்கம் துர்க்கை, அதுக்கு பிறகு இங்க நவகிரக சன்னதி. அந்த பக்கம் பாத்தீங்கன்னா ரைட் சைட்ல வந்து நாகராஜர், நாகராணி, பிள்ளையார், குட்டி நாக தேவதை, இவ்வளவு 4 இருக்கு. அரச மரம் வேப்ப மரமும் சேர்ந்து இருக்கிறதுனால அதை சுத்தினா 12 சுத்தோ 24 சுத்தோ சுத்தினா எல்லாருக்கும் ஒரு பிரயோஜனம் உண்டு. நவகிரகம் வந்து ரொம்ப வரமான தெய்வம் இங்க. நவகிரகத்தை சுத்தி என்னை சுத்தி காம்பவுண்ட் இப்ப இந்த மாதிரி எங்கேயும் இருக்காது, காம்பவுண்ட் போட்டு பத்திரமா வச்சிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால நவகிரகத்தை டெய்லியே சுத்துறாங்க இங்க நிறைய பேர் வந்து. வேற
வேற என்னென்ன சாமி?
இந்த பிள்ளையார் வந்து இதுவும் வந்து சுயம்பா வந்த பிள்ளையார் தான், செஞ்ச பிள்ளையார், சுயம்பா வந்து எங்கேருந்து கடந்து வந்து எடுத்துற பிள்ளையார் தான். அம்மன் வந்து ரொம்ப வரப்பிரசாதியான அம்மன். இந்த மாதிரி அம்மன் வந்து இந்த இந்தியாவிலே நான் பார்த்த கோவில் அளவில் எல்லா கோவில் பார்த்திருக்கேன், நிறைய கோவில் பார்த்திருக்கிறேன். ஆனா இந்தியாவிலே இந்த மாதிரி குளம், அரச மரம், வேப்ப மரம், சலவிட்ச 2 உள்ள மரம், பிள்ளையார், 3 பிள்ளையார் அப்படி எங்கேயுமே கிடையாது. ஆனா சிவன் கோவில் இல்லை, இது அம்மனுக்கு தான் இங்க பிரவிருதி, ப்ரியாரிட்டி வந்து அம்மனுக்கு தான்.
இப்போ நம்ம அம்மனை வாங்க என்னென்ன பலன் வாழ்க்கையில், என்னென்ன மாற்றம் நடக்கும்?
எல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ மனசுல என்னெல்லாம் நல்லது நினைக்கிறவங்களோ நல்லது பூரா நடக்கும். கெட்ட செய்வனே இதெல்லாம் இங்க கிடையாது. மந்திரிக்கிறது பூஜாரி இது பண்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மற்றபடி பரிகாரம் சொல்லுவோம், இது பண்ணி கொடுப்போம். கயிறு மந்திரிக்கிறது அதெல்லாம் இங்க கிடையாது. ஆக்சுவலா
சர்ப்பெல்லாம் வர்றது உண்டு. நம்ம கோயில் சர்ப்பெல்லாம் சர்ப்பம்
அது அங்க புத்து இருக்கு, புத்து இருக்கிற கோவில் இருக்கிறதுனால நடமாட்டம் உண்டு. ஆனா சர்ப்பம் இருக்காது.
நடமாட்டம்
ஆர்டினரி சாதாரண இதெல்லாம் பார்த்துருக்கிறேன், நிறைய பார்த்துருக்கிறேன்.
பார்த்துட்டு
இங்கேயே வரும், இப்பவே வரும், நீங்க எடுக்கும்போதே வந்தாலும் வரும், சொல்ல முடியாது.
வரும்.
அதனால இருக்கு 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 இருக்கு, நல்லாவே இருக்கு, நல்லாவே தெரியுது.
அம்மா நடமாட்டம் இப்போ இருக்கா நம்ம கோயிலில்?
கனவுல நிறைய பேருக்கு வந்து சொல்றாங்க.
எப்படி மாற்றம் நடக்கிற மாதிரி எதனா?
ஆமா, அவங்க கனவுல வந்து சொல்லி ஒரு பொண்ணுக்கு இப்ப வந்து குழந்தைய பிறக்காம இருந்து அவங்க புருஷன் முஞ்சாதி சேராம இருந்தாங்க. அவர் ஃபாரின்ல இருந்தாரு, இவங்க இங்க இருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு விசா கிடைச்சி, விசா கிடைக்கல ப்ராப்ளம் இருந்து இப்ப விசா கிடைச்சி அவங்க போய் இப்ப குழந்தை பிறந்து 3 மாசம் ஆச்சு. இன்னைக்கு வந்து இப்ப அபிஷேகம் பண்ணாங்க அவங்க.
விவசாயம் பண்ணாங்க. நம்ம கோயில பஸ்ஸில் பார்த்து எங்கே ஸ்டாப்பிங் இருக்கும்?
இதுக்கு வா, இது வந்து பருத்திப்பட்டு அக்ரஹாரம் ஸ்டாப்பிங் இதுக்கு பேரு.
வில்லேஜ்
இது வந்து ஆவடி டு பூந்தமல்லி மெயின் ரோட்ல இருக்கு. ஆவடியில இருந்தா பூந்தமல்லி போற பாதையில இந்த கோவில் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர்ல இருக்கு. 3 கிலோமீட்டர் இருக்கு. பூந்தமல்லில இருந்து ஒரு 6 கிலோமீட்டர்ல இருக்கு.
எங்கே இறங்கணும்? ஸ்டாப்பிங் ஸ்டாப்பிங் எங்கே இறங்கணும்?
ஸ்டாப்பிங் அக்ரஹாரம் சொல்லி இறங்கணும். பருத்திப்பட்டு அக்ரஹாரம்,
கரகா நம்ம கோயில்ல
அருள்மிகு கங்கையம்மன் திருக்கோவில்.
புத்தினிலே குடியிருந்த நாகாத்தா என குத்தமிங்கு கண்டாயோ நாகாத்தா. புத்தினிலே குடியிருந்த நாகாத்தா என குத்தமிங்கு கண்டாயோ நாகாத்தா. ஆவேசம் கொண்டாயோ நாகாத்தா, இங்கு பிரவேசம் செய்தாயோ நாகாத்தா. ஆவேசம் கொண்டாயோ நாகாத்தா, இங்கு பிரவேசம் செய்தாயோ நாகாத்தா. அரடியம்மா சோழபுர நாகாத்தம்மா, பரடியம்மா கிருஷ்ணபுர நாகாத்தம்மா. அரடியம்மா சோழபுர நாகாத்தம்மா, பரடியம்மா கிருஷ்ணபுர நாகாத்தம்மா. புத்தினிலே குடியிருந்த நாகாத்தா என குத்தமிங்கு கண்டாயோ நாகாத்தா. புத்தினிலே குடியிருந்த நாகாத்தா என குத்தமிங்கு கண்டாயோ நாகாத்தா. மன்மத வருஷத்திலே சித்திர மாசத்திலே ஞாயிற்றுக்கிழமையிலே நாகாத்தா நீ தோட்டம் காற்றி நின்றாய், சீற்றம் எடுத்து நின்றாய், வேப்பம் மரத்தடியில் நாகாத்தா.
ஓம் சுக்லாம் பிரதம சசிவர்ணம் சசிவம் பிரசன்னவனம் தாயத் சர்வகுணோபசாந்தே. ஓம் பூ ஓம் பூ சோம் ஜனக ஓம் தவ ஓம் சத்யம் தத்சதுருண்யம் பர்கோ தேவஸ்ய தீமே தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓமாபக ஜோதிரசகாமிருதம் பிரம்மா பூர்புவ சுவரோம். கேக்குதா? அம்மா பார்த்த சமஸ்த துவேஷோத்தரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீ ஸ்ரீ கங்கையம்மன் நாம புராதன புராதன கரிஷ்யே. ஓம். இது வந்து கங்கையம்மன் கோவில். இந்த பேரு அருள்மிகு கங்கையம்மன் கோவில்னு பேரு. கிட்டத்தட்ட இந்த கோவில் வந்து 150 வருஷமா திறந்த வெளியில இருந்தது. இப்போ 2019 கும்பாபிஷேகம் நடத்தி சுற்றுச்சுவர்லாம் எழுப்பி இந்த கோவில்ல வந்து அம்மனை ஸ்தாபிதம், புது அம்மனை ஸ்தாபிதம் பண்ணாங்க. பழைய அம்மன் வந்து சின்ன அம்மன் உள்ள இருக்கிறத பார்த்திருப்பீங்க. அது வந்து சின்ன அம்மன் கோவில். கிட்டத்தட்ட 3 பரம்பரையா நிர்வாகஸ்தர்களா இருந்து இது பண்ணிட்டு வராங்க. இப்ப இருக்கிற இல்ல தானாக இருக்கிற சுயம்புவா இருந்தது.
எப்படி உருவானாங்க நம்ம நம்ம
இது வந்து சுயம்புவா வந்த உருவம், சின்ன உருவம், பெரிய உருவம்.
சுயம்பா வந்தவங்க சுயம்பா உருவானது இங்க.
ஆமா ஆமா, சுயம்பா குளத்துக்கரையிலே கிடந்து சும்மா கீழே கிடந்தது.
ஆ
இது மயான பூமியா இருந்த இடம். ஆல்ரெடி இது வந்து மயான பூமி காரியம்லாம் செய்யற இடமா இருந்தது.
ஆ ஆ ஆ
அதை சீர்திருத்தி ஊருக்கு ஒரு நல்ல கோவில் வேணுங்கிறதுக்காக, அம்மன் கோவில் வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கங்கையம்மன் கோவிலை ஏற்படுத்தினாங்க.
அம்மா வந்து அந்த குளத்துல கிடைச்சுங்களா?
ஆமா, குளம் இல்லை, முன்னாடி குளமே கிடையாது, வந்து கட்டாந்தரை தான்.
ஆ
அப்புறம் இவங்க வீடு கட்ட வைக்க இது வந்து ஒரு ஐயர் கொடுத்த தானம். இந்த குளம் வந்து ஐயர் கொடுத்த ஒரு தானம் இடம், ஒரு 1.5 ஏக்கர் இடம் அது.
ம் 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 ஆ
அந்த இடம் கொஞ்சம் கொஞ்சமா மண்ணெல்லாம் தோண்டி கிண்டி பள்ளமாயிட்ட உடனே எல்லாரும் சேர்ந்து ஊருக்கு ஒரு குளம் வேணுங்கிறதுக்காக ஏற்படுத்துறாங்க. இந்த குளத்துக்கு வரத்துக்காலும் கிடையாது, போக்குக்காலும் கிடையாது, ரெண்டும் கிடையாது.
ஆ
அதனால மழை பெஞ்சு தேங்குற தண்ணி, அதை விட செயற்கையா டேங்கர் மூலமா அடிக்கிற தண்ணி, இதுதான் சுத்தமான குளம்.
ம்
இது கங்கைம்மனுக்கு அபிஷேகத்துக்காக அந்த வேணுங்கிறதுக்காக அந்த குளத்தை அப்படியே பராமரிச்சு உள்ள அக்ரஹாரத்துக்காரங்கெல்லாம் சேர்ந்து இதை பராமரிச்சுட்டு.
ம் அங்கே அம்மா கிடைச்சாங்க, அம்மா சொல்ல.
ஆமா, அப்ப அந்த சிலை கீழே கிடந்த சிலையை எடுத்து சுயம்பா இருந்தாலும் யாருமே பார்க்காம இருந்த இடத்துனால அதுக்கு பேரு சுயம்பு சிலை, அதுக்கு பேரு.
ம்
அந்த அம்மனுக்கு கிட்டத்தட்ட ஒரு 150 வருஷமா அது அப்படியே தான் இருந்தது.
150 வருஷம்.
கோவில்லாம் ஆமா, கோவில் கட்டாம ஒரு 3 தலைமுறையா அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அதனால அந்த 150 வருஷமா பூஜையே இல்லாம இருந்ததுனால இதுக்கு ஒரு கும்பாபிஷேகம் பண்ணி இதுக்கு ஒரு இது பண்ணணும்னா கும்பாபிஷேகம் பண்ண பிறகு நல்லா டெவலப் ஆயிடுச்சு. இப்ப நிறைய சுத்தி சுவரெல்லாம் கட்டி கிணறுலாம் எடுத்து இந்த அளவுக்கு டெவலப் பண்ணியிருக்காங்க.
ம்
இன்னும் நிறைய வளர்ச்சி வரணும். அதுக்கு பொதுமக்கள்லாம் கொஞ்சம் ஒத்துழைக்கணும். அவங்க பொருளை இதெல்லாம் செஞ்சாங்கன்னா.
நம்ம அம்மா வணங்கினா என்ன பலன், என்ன வாழ்க்கையில்
சொல்றேன். இந்த அம்பாளுக்கு வந்து மெயினா எலுமிச்சம்பழம் தான் முக்கியம். 2 எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வேற ஒண்ணுமே வாங்கிட்டு வேணாம், அர்ச்சனை பண்ண வேண்டாம், மந்திரம் சொல்ல வேண்டாம், ஒண்ணும் சொல்ல வேண்டாம். ரெண்டே ரெண்டு எலுமிச்சம்பழத்தை வந்து அம்மனோட பாதத்துல வச்சு வாங்கிட்டு வீட்டுக்கு போகலாம். ஸோ ஒரு எலுமிச்சம்பழம் திருப்பி கொடுப்போம், ஒரு எலுமிச்சம்பழம் அம்மன்ட்டே வைப்போம்.
ஆ
அதை கொண்டு போய் 27 நாள் அதுக்குள்ள எல்லாம் நடந்துரும். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ எல்லாம் நடந்துரும்.
என்ன வேண்டுறாங்களோ அது.
அதே மாதிரி நிறைய நடந்திருக்கு.
ஆ
நிறைய குழந்தை இல்லாதவங்க கருத்தரிச்சிருக்காங்க.
ஆ
கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நீங்க சீக்கிரம் கல்யாணம், ஆண் பெண் 2 பேர் கல்யாணம் ஆயிருக்கு.
அது பரிகாரம் மாதிரிக்கா எப்படி? அது
ஆமா, இது பரிகாரம் மாதிரி இல்லை, ஒரு அருள், அம்மனோட அருள் போதும், வேற எதுவுமே தேவையில்லை.
எலுமிச்சை வாங்கிட்டு வந்தால் போதும், வச்சுட்டு ஒன்று வீட்டுக்கு போய் கொடுப்பீங்களா?
தேங்காய் வளத்துல பாக்கி ஆமா, ஒண்ணுக்கு விட்டு கொடுப்போம்.
கல்யாணம் ஆகலை, திருமணம் அது கூட கூட அது
ஈஸியா ஆயிடும். ஒரு 27 நாளைக்குள்ள அவங்களுக்கு ஒரு நல்ல தகவல் வரும். அப்படி வந்தவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க.
எவ்வளோ பேருக்கு அந்த மாதிரி நிறைய
நிறைய பேர் வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச நான் அந்த ஒரு வருஷம் அந்த கோயில இருக்கிறேன்.
ஆ
ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட ஒரு 30 பேருக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு.
30 பேருக்கு நடந்துரும்.
வந்து தினம் அவங்களும் கும்பிடுறாங்க.
ஆ
அது தவிர இங்க இருக்கிற அந்த நாகர் சன்னதி இருக்கு. நாகர், நாகராஜ, நாக சன்னதி, பிள்ளையார். இங்க விசேஷம் என்னன்னு கேட்டா அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்துருக்கு.
ஆ
இது எங்கேயுமே அபூர்வம் கிடையாது, இது கிடையாது.
அது என்ன?
இது வந்து சல விருட்சம் வந்து 2 விருட்சம், ஒரு விருட்சம் மட்டும் இல்ல, ரெண்டே ரெண்டு விருட்சம்.
ஆ
எல்லா இடத்துலயும் கபாலீஸ்வரர் கோயில ஒரு விருட்சம் தான் இருக்கும். புன்னை மரம் ஒரு விருட்சம் தான் அங்க சல விருட்சம். இது இங்க 2 விருட்சம், அரச மரம் ஒண்ணு, வேப்ப மரம் ஒண்ணு.
ம்
இந்த அரச மரமும் வேப்ப மரமும் என்னன்னு கேட்டா ஆக்சிஜனை காலை நிறைய வெளியில விடும், நைட்ல கார்பன் டை ஆக்சைடு வெளியில விடும்.
ம்
இந்த ஆக்சிஜனை நல்லா சுவாசிச்சாங்கன்னா காலம்பரம் 6:30 மணிலேருந்து 8:30 மணி வரை இந்த மரத்தை சுத்தினாங்கன்னா 108 சுத்தோ 54 சுத்தோ 27 சுத்தோ சுத்தினாங்கன்னா அவங்களுக்கு ஈஸியா வாழ்க்கையில எல்லாம் முன்னேறினா இருக்கும்.
ம் சரி, எல்லாம் முடிஞ்சிடும்.
எல்லாம் நடந்துரும்.
என்ன நினைக்கிறாங்க என்றாலும்
என்ன எல்லாம் கரு உண்டாகும்னா கரு உண்டாகும், கல்யாணம் ஆகணும்னா கல்யாணம் ஆகணும், வியாபாரம் நடக்கணும்னா 6:30 to 8:30க்குள்ள சுத்தணும்.
காலைல எத்தனை மணிக்கு? 6 to 8:30.
ஆமா, சூரிய உதயம் ஆகி அரை மணி நேரத்துக்கு மேல அப்புறம் நடு இதுக்கு வரதுக்குள்ள 8:30 மணிக்குள்ள சுத்தியாங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும் இவங்களுக்கு. இது கண்கூடா நிறைய பேரை செஞ்சிருக்காங்க, வந்து சொல்றாங்க, மறுபடியும் மறுபடியும் புடவை சாத்துறாங்க, அம்மனுக்கு வந்து கொண்டு வந்து சாத்துறாங்க. நிறைவேறிடுச்சு சார், நல்ல உத்தியோகம் கிடைச்சிருச்சு சார், நல்ல இது கிடைச்சிச்சு சார், நான் ஃபாரின் போறேன் சார் அப்படின்னு நிறைய வந்து சொல்றாங்க.
ஆ ஆ
நிறைய எல்லாருக்கும் நல்லா ரொம்ப எல்லாரும்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ பக்தர் வருவாங்க நம்ம கோயில்?
ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் வருவாங்க, அவ்வளவுதான் வருவாங்க, அவ்வளவுதான் வருவாங்க.
20 பேர் வருவாங்க.
மற்ற விசேஷ காலங்கள்ல நல்ல எல்லாம் வரும். செவ்வாய் வெள்ளி இங்க விசேஷம். செவ்வாய் வெள்ளிக்கு ஆமா, செவ்வாய் வெள்ளியில ஒரு 100 பேர் வருவாங்க.
இப்போ வண்டியில் காரில் போகிறவங்க கூட வந்து இறங்கி போவாங்க. 100 பேர் வருவாங்க.
செவ்வாய் வெள்ளியில
கோவில் தினசரி எந்த டைம் திறக்கும்?
காலையில 6:30 மணிலேருந்து 9:30 மணி முடிய, சாயந்தரம் 5:30 மணிலேருந்து 8:30 மணி முடிய கோவில் திறந்து பண்ணும்.
8:30 மணி.
காலம்பு ஆமா, தினம் காலையில வந்து அபிஷேகம் உண்டு, அம்மனுக்கு தினம் அபிஷேகம் உண்டு, நைவேத்தியம் உண்டு, எல்லாம் உண்டு.
என்னென்ன பூஜை நடக்குது மாதந்தோறும்?
சாயந்தரம் வந்து அபிஷேகம் கிடையாது, ஒரு கால அபிஷேகம் தான், ஒரு கால பூஜை தான் உண்டு. மற்றபடி விசேஷம்லாம் ஆடி கடைசி ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊற்றுவாங்க இங்க.
வருஷத்துல?
ஆமா, ஆடி மாசத்துல கூழ் ஊற்றுவாங்க. நவராத்திரி கொலு உற்சவம் உண்டு. மற்றபடி சிவன் கோவில் என்னெல்லாம் விசேஷம் அம்பாளுக்கு நடக்குதோ அந்த விசேஷங்கள்லாம் இங்க நடக்கும்.
மாதந்தோறும் என்ன நடக்கும்? மாதந்தோறும்
மாதந்தோறும் சங்கடகர சதுர்த்தி, பிள்ளையாருக்கு சங்கடகர பூஜை. இங்க வந்து பைரவர் கிடையாது, அதனால பைரவர் கிடையாது. செவ்வாய்க்கிழமை தோறும் இங்க துர்க்கைக்கு பூஜை நடக்கும், ராகுகால பூஜை நடக்கும், பின்னால் வந்து பூஜை நடத்துறாங்க.
ராகுகாலம். என்னென்ன சாமி இருக்காங்க நம்ம கோவில்?
இங்க வந்து சுத்து பிரகாரத்துல பாத்தீங்கன்னா முதல்ல பிள்ளையார்ல இருந்து ஆரம்பிப்போம். பிள்ளையார், அதுக்கப்புறம் மகேஸ்வரி, வைஷ்ணவி, துர்கை, இந்த பக்கம் துர்கை, அதுக்கு பிறகு இங்க நவகிரக சன்னதி. அந்த பக்கம் பாத்தீங்கன்னா ரைட் சைட்ல வந்து நாகராஜர், நாகராணி, பிள்ளையார், குட்டி நாக தேவதை, இவ்வளவு 4 இருக்கு. அரச மரம் வேப்ப மரமும் சேர்ந்து இருக்கிறதுனால அதை சுத்தினா 12 சுத்தோ 24 சுத்தோ சுத்தினா எல்லாருக்கும் ஒரு பிரயோஜனம் உண்டு. நவகிரகம் வந்து ரொம்ப வரமான தெய்வம் இங்க. நவகிரகத்தை சுத்தி என்னை சுத்தி காம்பவுண்ட் இப்ப இந்த மாதிரி எங்கேயும் இருக்காது, காம்பவுண்ட் போட்டு பத்திரமா வச்சிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால நவகிரகத்தை டெய்லியே சுத்துறாங்க இங்க நிறைய பேர் வந்து. வேற
வேற என்னென்ன சாமி?
இந்த பிள்ளையார் வந்து இதுவும் வந்து சுயம்பா வந்த பிள்ளையார் தான், செஞ்ச பிள்ளையார், சுயம்பா வந்து எங்கேருந்து கடந்து வந்து எடுக்கிற பிள்ளையார் தான். அம்மன் வந்து ரொம்ப வரப்பிரசாதியான அம்மன். இந்த மாதிரி அம்மன் வந்து இந்த இந்தியாவிலே நான் பார்த்த கோவில் அளவில் எல்லா கோவில் பார்த்திருக்கேன், நிறைய கோவில் பார்த்திருக்கிறேன். ஆனா இந்தியாவிலே இந்த மாதிரி குளம், அரச மரம், வேப்ப மரம், சலவிட்ச 2 உள்ள மரம், பிள்ளையார் 3 பிள்ளையார் அப்படி எங்கேயுமே கிடையாது. ஆனா சிவன் கோவில் இல்லை, இது அம்மனுக்கு தான் இங்க பிரவிருதி, ப்ரியாரிட்டி வந்து அம்மனுக்கு தான்.
இப்போ நம்ம அம்மனை வாங்கினா என்னென்ன பலன் வாழ்க்கையில், என்னென்ன மாற்றம் நடக்கும்?
எல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ மனசுல என்னெல்லாம் நல்லது நினைக்கிறவங்களோ நல்லது பூரா நடக்கும். கெட்ட செய்வனே இதெல்லாம் இங்க கிடையாது. மந்திரிக்கிறது பூஜாரி இது பண்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மற்றபடி பரிகாரம் சொல்லுவோம், இது பண்ணி கொடுப்போம். கயிறு மந்திரிக்கிறது அதெல்லாம் இங்க கிடையாது. ஆக்சுவலா
சர்ப்புலாம் வர்றது உண்டு நம்ம கோயில்? சர்ப்புலாம் சர்ப்பம்
அது அங்க புத்து இருக்கு, புத்து இருக்கிற கோவில் இருக்கிறதுனால நடமாட்டம் உண்டு. ஆனா சர்ப்பம் இருக்காது.
நடமாட்டம்
ஆர்டினரி சாதாரண இதெல்லாம் பார்த்துருக்கிறேன், நிறைய பார்த்துருக்கிறேன்.
பார்த்துட்டு
இங்கேயே வரும், இப்பவே வரும், நீங்க எடுக்கும்போதே வந்தாலும் வரும், சொல்ல முடியாது.
வரும்.
அதனால இருக்கு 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 இருக்கு, நல்லாவே இருக்கு, நல்லாவே தெரியுது.
அம்மா நடமாட்டம் இப்போ இருக்கா நம்ம கோயிலில்?
கனவுல நிறைய பேருக்கு வந்து சொல்றாங்க.
எப்படி மாற்றம் நடக்கிற மாதிரி எதுனா
ஆமா, அவங்க கனவுல வந்து சொல்லி ஒரு பொண்ணுக்கு இப்ப வந்து குழந்தைய பிறக்காம இருந்து அவங்க புருஷன் முஞ்சாதி சேராம இருந்தாங்க. அவர் ஃபாரின்ல இருந்தாரு, இவங்க இங்க இருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு விசா கிடைச்சி, விசா கிடைக்கல ப்ராப்ளம் இருந்து இப்ப விசா கிடைச்சி அவங்க போய் இப்ப குழந்தை பிறந்து 3 மாசம் ஆச்சு. இன்னைக்கு வந்து இப்ப அபிஷேகம் பண்ணாங்க அவங்க.
விவசாயம் பண்ணாங்க. நம்ம கோயில பஸ்ஸில் பார்த்து எங்கே ஸ்டாப்பிங் இருக்கும்?
இதுக்கு வா, இது வந்து பருத்திப்பட்டு அக்ரஹாரம் ஸ்டாப்பிங் இதுக்கு பேரு. இது வந்து ஆவடி டு பூந்தமல்லி மெயின் ரோட்ல இருக்கு. ஆவடியில இருந்தா பூந்தமல்லி போற பாதையில இந்த கோவில் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர்ல இருக்கு. 3 கிலோமீட்டர் இருக்கு. பூந்தமல்லில இருந்து ஒரு 6 கிலோமீட்டர்ல இருக்கு.
எங்கே இறங்கணும் ஸ்டாப்பிங்? ஸ்டாப்பிங் எங்கே இறங்கணும்?
ஸ்டாப்பிங் அக்ரஹாரம் சொல்லி இறங்கணும், பருத்திப்பட்டு அக்ரஹாரம்.
நம்ம கோயில்ல.